Hi hello friends, welcome to the super Kudumbam vlog. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மணத்தக்காளி கீரை. மணத்தக்காளி கீரை வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. வயிற்று புண்ணு ஆத்துறதுக்கு, ரணத்துக்கு இது வந்து அவ்வளோ விட்டமின்ஸ் இதில் அதிகமாக இருக்குது. இது ரொம்ப நல்லது. இது வந்து பருப்பு போட்டு எப்படி கடையிறதுன்னு காமிக்கிறேன் வாங்க. அதுக்கு வந்து ஒரு கட்டு கீரை, ஒரு கிண்ணம் பைத்தம்பருப்பு, ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி. தக்காளி வந்து பெரிய சைஸாக ஒன்று இருந்தால் ஒன்று, சின்னதாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி, மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் உப்பு. இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. நான் சின்ன குக்கர் வச்சுக்கிட்டேன். அதில் வந்து நம்ம ஊற வச்ச பருப்பு அதை இப்போ சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், ஊற வச்ச பைத்தம்பருப்பு இது வந்து ஒரு கிண்ணம் தான் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கட்டு கீரை, இப்போது இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கட்டு கீரை பார்க்கும் போது உங்களுக்கு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் கீரை வெந்துடுச்சுன்னா ஒன்றுமே இருக்காது. அதில் ஒரு கட்டு கீரை. நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டு வெங்காயம் இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு தக்காளி. ஏன் நான் பெருசு பெருசாக போடுறேன்னா இது வந்து நம்ம வந்து அரைக்க தான் போகிறோம், அதனால் வந்து வெந்துடும் இது குக்கரில். அப்புறம் மூணு பச்சை மிளகா, இதை ரெண்டாக போட்டு போட்டுக்கோங்க. பச்சை மிளகா, கடைசியாக தேவைக்கேற்ற உப்பு உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி இதில் விட தேவையில்ல. தக்காளி இருக்கிற தண்ணியும் ஆல்ரெடி கீரையில் இருக்கிற தண்ணியுமே வந்து நிறைய வந்துடும். இப்போ இதை மூட போகிறேன். நான் திறந்துட்டு எப்படி கடையிறதுன்னு காமிக்கிறேன். இப்போ மூடி போட்டு குக்கரை விசில் போட்டுடுங்க. சில பேர் வந்து யானத்திலே வேக வைப்பாங்க, எங்களுக்கு அது பழக்கம் கிடையாது. குக்கரில் தான் நாங்கள் செய்கிறது. இது வந்து கீரை வந்து ஒரு விசில் வந்தாலே நல்லா பஞ்சு போல் வெந்துடும். நான் வெந்த பேர் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், கீரை நல்லா வெந்துடுச்சு. நான் சொன்ன மாதிரியே பாருங்கள், தண்ணி நான் ஊற்றவே இல்லை. ஆக்சுவலாக அரை கிளாஸ் தண்ணி மேலே தெளித்து தான் விடணும். கீரையில் இருக்கிற தண்ணியே வந்துருச்சு. இப்போது நாங்கள் கல் சட்டி வச்சு கடைஞ்சிட்டு கீரை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், கீரை நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ இதில் தாளிப்பு கொட்டிக்கலாம் வாங்க. அப்படியே தாளிப்புக்கு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிட்டாச்சு. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. கடுகு பொரிஞ்ச பேர் போடுங்க. உளுத்தம்பருப்பு போட போகிறேன். உளுத்தம்பருப்பு. இப்போது ஒரு காஞ்ச மிளகா, பெரிய காஞ்ச மிளகா ஒன்று கட் பண்ணி வச்சுக்கோங்க தாளிப்புக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு அரை வெங்காயம் இருந்தால் போதும், ஏன்னா ஆல்ரெடி நம்ம வெங்காயம் போட்டாச்சு. அந்த அரை வெங்காயத்தை சேர்த்து தாளிச்சுக்கோங்க.
என்ன சொன்ன? இப்போ இந்த தாளிப்பை இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், நல்ல மணமணக்க மணத்தக்காளி கீரை கடையல் ரெடி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சேர்ந்து சாப்பிடலாம். எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் அந்த பெல் க பெல்லை தட்டி விடுங்க. Thank you friends.